பக்தர்களே, உங்கள் தொப்புளில் கை வைத்து இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லுங்கள். பிறகு உலகம் முழுவதும் உங்கள் கால்களை நக்கும். நீங்கள் இவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள், அதை நீங்கள் சமாளிப்பது கூட கடினமாக இருக்கும். உங்கள் 7 ஜென்மங்களின் வறுமை நீங்கும். ஏனென்றால் நண்பர்களே, உங்கள் தொப்புள் உங்கள் விதியை மாற்றுவதற்கான திறவுகோல். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் உங்கள் தொப்புளில் மறைந்துள்ளது. விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து தாமரை வெளிப்பட்டு பிரம்மா தோன்றிய அதே இடம் இதுதான். பிரபஞ்சமே அந்த தொப்புளிலிருந்து உருவாக்கப்பட்டது. எனவே நண்பர்களே, உங்கள் விதியும் இந்த தொப்புளிலிருந்து மாறும். இரவில் தூங்கும் போது இந்த இரண்டு அற்புதமான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். உங்கள் தொப்புளில் உங்கள் கையை வைத்து, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து மகிழ்ச்சியையும் நீங்கள் காண்பீர்கள் என்று பாருங்கள். அது செல்வமாக இருந்தாலும் சரி, குடும்ப மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய வாழ்க்கையின் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகளின் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள். என் அன்பான நண்பர்களே, இதுபோன்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும் என்று நீங்கள் உங்கள் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டீர்கள். லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது இருக்கும். நீங்கள் உங்கள் கையை வைக்கும் இடமெல்லாம் செல்வம் கொட்டும் அளவுக்கு மிகுதியாக இருக்கும். நண்பர்களே, ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் வளரும்போது, அது அவளுடைய தொப்புளிலிருந்து ஊட்டச்சத்தை பெறுகிறது. அதாவது குழந்தை தாயின் தொப்புளிலிருந்து ஊட்டச்சத்தை பெறுகிறது. தொப்புள்தான் வாழ்க்கைக்கான முதல் வாசல். நண்பர்களே, நீங்கள் உங்கள் தொப்புளில் கையை வைத்து இந்த இரண்டு அற்புதமான வார்த்தைகளைச் சொல்லும்போது, உங்கள் முழு சக்தியும் செறிவும் அங்கு குவிந்திருக்கும். மேலும் பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் உங்கள் பையை நிரப்பும். அவை உங்கள் வாழ்க்கையிலிருந்து துன்பத்தை நீக்கும். எனவே உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்க, தொப்புளில் கை வைத்து எந்த இரண்டு வார்த்தைகளைச் சொல்ல வேண்டும் என்பதைக் கண்டுபிடிப்போம். பாருங்கள், ஒருவர் பணம் சம்பாதிக்கவும், தனது வாழ்க்கையை சரியாக நடத்தவும் இரவும் பகலும் கடினமாக உழைக்கிறார். அவர் ஒரு தொழிலாளியாக இரவும் பகலும் உழைக்கிறார். பணம் சம்பாதிக்க அவர் பல்வேறு தந்திரங்களை பயன்படுத்துகிறார். ஆனால் பெரும்பாலும் ஒரு நபர் தனக்கு தகுதியான அளவுக்கு பெறுவதில்லை. பெரும்பாலும் லட்சுமி தேவி அனைவரின் வாழ்க்கையிலும் தனது ஆசீர்வாதங்களை பொழிவதில்லை. லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் இல்லாததால் பலர் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவை பெற போராடுகிறார்கள். பிரபஞ்ச சக்திகள் அவர்களிடம் கருணை காட்டுவதில்லை. எனவே அவர்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அல்லது எத்தனை தந்திரங்களை மேற்கொண்டாலும் எதுவும் எந்தப் பயனும் இல்லை. ஆனால் நண்பர்களே, அத்தகைய சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட தீர்வைக் கையாண்டால், அந்த நபரின் நல்வாழ்வு மேம்படும். லட்சுமி தேவியின் ஆசிகள் அந்த நபர் மீதும் பொழியத் தொடங்குகின்றன. நண்பர்களே, உங்களுக்கும் அதுவே நடக்கும். இப்போது நண்பர்களே, உங்கள் துரதிர்ஷ்டத்தை சபிப்பதை நிறுத்துங்கள். ஏனென்றால் இந்த வீடியோவுக்குப் பிறகு உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பாதையை எடுக்கப் போகிறது.
இனிமேல் நண்பர்களே, நீங்கள் விரும்பும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பும் அனைத்து வசதிகளையும் நீங்கள் காண்பீர்கள். அது செல்வம், காதல், திருமணம், குழந்தைகள் அல்லது வேறு எந்த உலக மகிழ்ச்சியாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஏனென்றால் அனைவருக்கும் தெரியாத ஒரு தீர்வை நான் உங்களிடம் கொண்டு வந்துள்ளேன். எல்லோரும் அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் இன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் கைகளை கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், தயவுசெய்து இந்த தீர்வை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் இந்த தீர்வை செய்யும்போது யாரிடமும் சொல்லாதீர்கள். நீங்கள் செய்தால் அது உங்கள் முன்னேற்றத்தை கெடுத்துவிடும். அதன் விளைவு உங்களுக்கு பலனளிக்காது. எனவே யாரிடமும் சொல்லாதீர்கள். அதை சில வார்த்தைகளில் உங்களுக்கு விளக்குகிறேன். ஆனால் அதற்கு முன் உங்கள் நன்மைக்காக ஒரு முக்கியமான தகவல் இங்கே. பக்தர்களே, நீங்களும் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதத்தை பெற விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சொந்த சேனலான வாஸ்து டிப்சுக்கு குழு சேரவும். கருத்துகள் பிரிவில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுதுங்கள். மேலும் கருத்துகள் பிரிவில் உங்கள் ராசியை எழுத மறக்காதீர்கள். ராசிகளின் அடிப்படையில் ஜோசியத்தையும் நாங்கள் வழங்குகிறோம். மேலும் பிரச்சினைகளை உடனடியாக போக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே கருத்துகள் பிரிவில் உங்கள் ராசியை எழுத மறக்காதீர்கள். அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன என்பதைக் கண்டுபிடிப்போம். நண்பர்களே, ஸ்ரீ சிவாய் நமஸ்தே, ராதே ராதே. நண்பர்களே, நமது இந்து மதத்தில் பல மந்திரங்களும் ஆதாரங்களும் உள்ளன. அவை ஓதும்போது நமது துக்கங்களையும் பிரச்சனைகளையும் உடனடியாக போக்க முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நமது மனம் மற்றும் உடல் இரண்டும் பயனடைகின்றன. நண்பர்களே, இந்த தீர்வை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் மனம் ஒருமுகப்படும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். நோய்கள் நீங்கும். நீங்கள் அனைத்து உலக இன்பங்களையும் காண்பீர்கள். செல்வத்தின் பற்றாக்குறை நீங்கும். லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வருவார். லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் தங்குவார், என்றென்றும் அங்கேயே இருப்பார். பலர் கடினமாக உழைக்கிறார்கள், ஆனால் அவர்களின் பணம் நிலைப்பதில்லை. ஏனெனில் அவர்களின் கைகளில் உள்ள செல்வம் அவர்களிடம் தங்காது. ஆனால் இனிமேல் இந்த தீர்வை பின்பற்றிய பிறகு லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் தங்கத் தொடங்குவாள். உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால பிரச்சினை இருந்தால் அதை சமாளிக்க ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல துன்பங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உலகில் எல்லா வகையான மக்களும் பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். நீங்கள் செல்வம் இல்லாததால் அவதிப்படலாம், அதாவது உங்களிடம் போதுமான பணம் இல்லை. பணம் வாழ்க்கையில் பல துன்பங்களை ஏற்படுத்துகிறது. எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் செல்வ வெள்ளத்தை கொண்டுவரும் ஒரு தீர்வை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள், அதை நிர்வகிப்பது கடினம். அதற்கு ஒரு தீர்வு இருக்கிறது. பலர் தங்கள் திருமண வாழ்க்கையில் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள், அல்லது அவர்களால் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை.
பலரால் அவர்கள் விரும்பும் வாழ்க்கைத் துணையை கண்டுபிடிக்க முடியவில்லை. சரி நண்பர்களே, இந்த தலைப்பில் மதிப்புமிக்க தகவல்களை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். மேலும் நீங்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்ள உதவும் ஒரு தீர்வை பகிர்ந்து கொள்கிறேன். இது நீங்கள் விரும்பும் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள உதவும். மேலும் உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் எந்தவொரு சிரமங்களும் தீர்க்கப்படும். தம்பதிகளுக்கு இடையிலான உறவுகள் மிகவும் இணக்கமாக மாறும். அத்தகைய ஒரு தீர்வை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது மூன்றாவது இடத்தில் வரும். நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டிருந்தால், கடுமையான நோயால், புற்றுநோய், நீரிழிவு நோய், இதய நோய், சிறுநீரக நோய் அல்லது கல்லீரல் நோய் போன்ற கடுமையான பிரச்சினையால் அவதிப்பட்டால், அதுவும் மிக விரைவாக குணமாகும். பலர் இந்த தீர்வை முயற்சித்திருக்கிறார்கள். மேலும் பலர் ஒரு சில நாட்களுக்குள் நேர்மறையான முடிவுகளை காணத் தொடங்கியுள்ளனர். எனவே நண்பர்களே, நீங்கள் நிச்சயமாக இந்த தீர்வை இப்போதே முயற்சிக்க வேண்டும். பலர் கடனில் உள்ளனர். பலர் கடனால் அதிகமாக சுமையாகி வருகின்றனர். கடனிலிருந்து மீள முடியாவிட்டால் அதற்கும் ஒரு தீர்வு இருக்கிறது. எனவே ஆரம்பம் முதல் முடிவு வரை என்னுடன் இருங்கள். முதல் தீர்வு நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இருக்கும். ஆம், நீங்கள் எப்போதும் நோய்வாய்ப்பட்டிருந்தால், நீங்கள் தினமும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால், அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருந்தால், கடுமையான நோய்களால் அவதிப்பட்டால், நண்பர்களே, ஒரு எளிய தீர்வு இருக்கிறது. நீங்கள் உங்கள் தொப்புளில் கையை வைத்து இரண்டு வார்த்தைகள் சொல்ல வேண்டும். நீங்கள் என்ன செய்வீர்கள்? கவனமாக கேளுங்கள். நீங்கள் இரவில் தூங்கப் போகும் போதெல்லாம் ஒரு கிராம்பை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆம், ஒரு கிராம்பை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் தூங்கும்போது அந்த கிராம்பை உங்கள் தொப்புளில் வைக்கவும். அந்த கிராம்பை உங்கள் தொப்புளில் வைக்கவும். உங்கள் கையை கிராம்பில் பிடித்துக்கொண்டு இரண்டு வார்த்தைகளை மட்டும் சொல்லுங்கள். அந்த இரண்டு வார்த்தைகள் இவைதான், கவனமாக கேளுங்கள். நண்பர்களே, அந்த வார்த்தை ஓம் ரிங். ஆம், ஓம் ரென். இந்த வார்த்தையின் அர்த்தம் ஓம், அதாவது பிரபஞ்சத்தின் சக்திகள். ஆம் நண்பர்களே, பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஓம் உடன் இணைக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது டிங், இது ஆரோக்கியம் மற்றும் வலிமையின் விதை மந்திரம். நண்பர்களே, நீங்கள் அதை எப்படி செய்வது? கவனமாக கேளுங்கள். இரவில் தூங்குங்கள். தூங்குவதற்கு முன் உங்கள் தொப்புளில் ஒரு கிராம்பை வைக்கவும். கண்களை மூடு. உங்கள் தொப்புளில் உங்கள் கையை வைத்து உங்கள் மிகவும் நம்பகமான தெய்வத்தை ஜபிக்கவும். அதாவது உங்கள் குடும்ப தெய்வம் சிவபெருமான், பஜ்ரங்கபலி அல்லது நீங்கள் மிகவும் மதிக்கும் ஒருவர் என்றால், அவர்களை தியானித்து இந்த மந்திரத்தை ஜபிக்கவும். உங்கள் அனைத்து நோய்களும் சில நாட்களில் குணமாகும் என்பதில் உறுதியாக இருங்கள். நண்பர்களே, ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். 7 ஆழமான மூச்சை எடுத்து, ஒவ்வொரு மூச்சை வெளியேற்றும் போதும் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். உங்கள் தொப்புளிலிருந்து வெளிப்படும் தங்க ஒளி உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு நோயையும் எரிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் இதை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் உடல் நோய்கள் அனைத்தும் நீக்கப்படுவதாக கற்பனை செய்து பாருங்கள். ஏனென்றால் நண்பர்களே, உங்கள் முழு உடலும் உங்கள் தொப்புளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தொப்புள் அப்படியே உள்ளது. பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் இணைக்கப்பட்டுள்ளன. உறுதியாக இருங்கள், நீங்கள் நினைத்துப் பார்க்காத அளவுக்கு நிம்மதியை அனுபவிப்பீர்கள். மருத்துவமனை வருகைகள் நின்றுவிடும். உங்கள் ஆரோக்கியத்தில் அற்புதமான மாற்றங்களை காண்பீர்கள். நண்பர்களே, நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்கவும்.
உங்களுக்கு மந்திரம் புரியவில்லை என்றால் தயவுசெய்து கருத்துகளில் கேளுங்கள். நாம் பேசும் விதத்திலும் அதை எப்படி கேட்கிறீர்கள் என்பதிலும் சிறிது வித்தியாசம் இருக்கலாம். எனவே கருத்துகளில் கேளுங்கள். இப்போது இரண்டாவது படி கடனிலிருந்து விடுபட கவனமாக கேட்பது. நண்பர்களே, அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன, என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? பாருங்கள், நீங்கள் கொஞ்சம் அழுக்கு நீரை எடுக்க வேண்டும். கொஞ்சம் கங்கை நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவில் நீங்கள் தூங்கச் செல்லும்போது அந்த கங்கை நீரில் இரண்டு சொட்டுகளை உங்கள் தொப்புளில் விடுங்கள். ஆம், அந்த அழுக்கு நீரில் இரண்டு சொட்டுகளை உங்கள் தொப்புளில் விடுங்கள். பலரிடம் கங்கை நீர் இல்லை, எனவே நீங்கள் சுத்தமான தண்ணீரை பயன்படுத்தலாம். முற்றிலும் சுத்தமான தண்ணீரை எடுத்து உங்கள் தொப்புளில் இரண்டு சொட்டுகளை விடுங்கள். ஆனால் உங்களிடம் அழுக்கு நீர் இருந்தால் நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும். இப்போது நீங்கள் இரண்டு சொட்டுகளை ஊற்றியுள்ளீர்கள். நீங்கள் எந்த செவ்வாய் அல்லது புதன்கிழமை இரவுகளிலும் இந்த வைத்தியத்தை செய்யலாம். உங்கள் வலது கையை உங்கள் தொப்புளில் வைத்து 11 முறை செய்யவும். ஆம் நண்பர்களே, நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உங்கள் கடன்கள் அனைத்தும் தூசியாக மாறி உங்கள் காலடியில் நசுக்கப்படுவதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த வைத்தியத்தை 21 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்கள். இது கடன் மற்றும் நிதித் தடைகளிலிருந்து உங்களை விடுவிக்கும். நண்பர்களே, உங்கள் கடன்கள் மிக விரைவாக நீங்கும். நண்பர்களே, நீங்கள் நிச்சயமாக இந்த வைத்தியத்தை செய்ய வேண்டும். நீங்கள் புதன்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இதை தொடங்கி பல நாட்கள் இந்த வைத்தியத்தை தொடர வேண்டும். இப்போது நான் உங்களுக்கு மூன்றாவது விஷயத்தை சொல்லப் போகிறேன். நீங்கள் பணம் சம்பாதிக்க விரும்பினால், செல்வந்தராக விரும்பினால், லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், லட்சுமி தேவி உங்கள் வீட்டையும் உலகத்தையும் விட்டு ஒருபோதும் வெளியேறக்கூடாது. ஒரு சிறிய முயற்சியால் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஒரு சிறிய முயற்சியால் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். எனவே குறைந்தபட்ச முயற்சியால் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க உதவும் ஒரு தீர்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எப்போதும் லட்சுமி தேவியின் பாதுகாப்பில் வாழ்வீர்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்ல அளவு பணம் சம்பாதிப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் நிதி நெருக்கடியிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள். நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் இந்த வைத்தியத்தை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் இந்த வைத்தியத்தை செய்ய வேண்டும். பரிகாரம் என்ன? கவனமாக கேளுங்கள். நீங்கள் வெள்ளி மோதிரம் அணிந்தால் அது மிகவும் நல்லது. நீங்கள் அணியவில்லை என்றால் ஒன்றை அணியத் தொடங்குங்கள். வெள்ளி மோதிரத்தை அணியத் தொடங்குங்கள். நீங்கள் இரவில் தூங்கச் செல்லும்போது அந்த வெள்ளி மோதிரத்தை உங்கள் தொப்புளில், ஆம் உங்கள் தொப்புளில் வைத்து அதை தொடவும். இது உங்கள் வலது கையாக இருக்க வேண்டும், அதை உங்கள் தொப்புளில் வைக்க வேண்டும். நண்பர்களே, வெள்ளி வீனஸ் மற்றும் லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது. லட்சுமி தேவி வெள்ளியை விரும்பினார். சுக்கிரன் வலிமையாக இருந்தால் லட்சுமி தேவி தானாகவே தனது ஆசீர்வாதங்களை உங்கள் மீது பொழிவார். அனைத்து அண்ட சக்திகளும் தொப்புளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. உடலின் இந்த பகுதியின் அனைத்து சக்தியும் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே நண்பர்களே, நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த வழியில் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை உங்கள் தொப்புளில் ஒரு வெள்ளி மோதிரத்தை வைத்து, உங்கள் வலது கையை அதன் மீது வைத்து, இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லுங்கள். ஸ்ரீ ஜி.
ஆம், ஓம் ஸ்ரீ. நீங்கள் இந்த மந்திரத்தை குறைந்தது 21 முறை உச்சரிக்க வேண்டும். ஆழ்ந்த மூச்சை எடுத்து உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆம், உங்களை பணக்காரராக கற்பனை செய்து பாருங்கள். உதாரணமாக, நீங்கள் மிகவும் செல்வந்தராகிவிட்டீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். எனக்கு நிறைய பணம் இருக்கிறது. என் கணக்கில் கோடிக்கணக்கான கோடி ரூபாய் உள்ளது. இந்த வழியில் நண்பர்களே, அண்ட சக்திகள் உங்கள் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கத் தொடங்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், என்ன கற்பனை செய்கிறீர்கள், அது நடக்கத் தொடங்கும். ஒரு சில நாட்களுக்குள் லட்சுமி தேவியின் ஏராளமான ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது பொழியத் தொடங்கும் என்பதில் உறுதியாக இருங்கள். நண்பர்களே, இந்த பரிகாரங்கள் அனைத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் இந்த பரிகாரங்களை பயன்படுத்தும் போதெல்லாம் நம்பிக்கையும் பக்தியும் இருப்பது மிகவும் முக்கியம். உங்கள் தொப்புளை சுத்தமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும். முடிந்தால் ஒவ்வொரு மாலையும் கடவுளின் இடத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். நண்பர்களே, தினமும் நேரத்தை சரிபார்த்து அதற்கேற்ப இந்த பரிகாரத்தைச் செய்யுங்கள். இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் பரிகாரத்தைச் செய்யுங்கள். இதுதான் தொப்புளை தொட்டு சொல்லுங்கள். இப்போது உங்கள் எல்லா பிரச்சினைகளையும் தணிக்கக்கூடிய தொப்புளுக்கு பல தவறாத மற்றும் எளிமையான பரிகாரங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். ஒவ்வொரு பரிகாரமும் வெவ்வேறு பிரச்சனைக்கானது. எனவே அனைத்து பரிகாரங்களையும் கவனமாக கேட்டு உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள். பக்தர்களே, இன்று நீங்கள் ஒருபோதும் முழுமையாக ஆராய்ந்திராத ஒரு ரகசியத்தைப் பற்றி விவாதிக்கப் போகிறோம். இந்த ரகசியம் உங்கள் உடல், உங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் மிக முக்கியமாக, உங்கள் வீட்டின் செழிப்புடன் தொடர்புடையது. வாழ்க்கையில் நாம் விரும்புவது நம் வீடுகளில் செழிப்பு இருக்க வேண்டும், நம் பைகள் ஒருபோதும் காலியாக இருக்கக்கூடாது என்பதுதான். வருமானம் செலவுகளை விட அதிகமாக இருக்க வேண்டும், லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்க வேண்டும். ஆனால் உண்மை என்னவென்றால், பலர் மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள். அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை வியர்க்கிறார்கள். அவர்கள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறார்கள், வேலை செய்கிறார்கள். ஆனாலும் பணம் நீடிக்காது. சில நேரங்களில் அவர்கள் திடீரென்று கடனை அடைகிறார்கள். சில நேரங்களில் வீட்டில் செழிப்புக்கான எந்த அறிகுறியும் இல்லாத சூழ்நிலைகள் எழுகின்றன. பலர் கோயில்களுக்கும் மசூதிகளுக்கும் சென்று பிரார்த்தனை செய்கிறார்கள், தர்மம் செய்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஆழமாக, லட்சுமி தேவி ஏன் தங்கள் வீடுகளில் தங்குவதில்லை என்று யோசிக்கிறார்கள். வறுமையின் நிழல் ஏன் எப்போதும் ததும்புகிறது? சில நேரங்களில் பைகள் ஏன் நிரம்பி திடீரென காலியாகின்றன? பணம் ஏன் உள்ளே வருகிறது, ஆனால் அது எப்போதும் போய்விடும்? நண்பர்களே, இதற்கான பதில் வேதங்களில் உள்ளது, குறிப்பாக வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஆயுர்வேதத்தில் உள்ளது. அங்கு ஒரு ரகசிய தீர்வு விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்வு கோயில்களுக்கு செல்வது, விலையுயர்ந்த ரத்தினங்களை அணிவது அல்லது எந்தவொரு கடினமான ஆன்மீக பயிற்சியையும் செய்வதை உள்ளடக்குவதில்லை. இந்த தீர்வு நம் சொந்த உடலுக்குள், நம் சொந்த தொப்புள்களில் உள்ளது. ஆம், நம் வயிற்றின் நடுவில் உள்ள அந்த சிறிய, வட்டமான இடம் உண்மையில் நம் முழு வாழ்க்கையின் ஆற்றலுக்கும் நுழைவாயிலாகும். தொப்புளின் முக்கியத்துவம் நாம் கருப்பையில் இருந்தபோது நம் தாயிடமிருந்து உணவைப் பெற்ற இடம் மட்டுமல்ல.
தொப்புள் வேதங்களில் பிரபஞ்சத்தின் மையமாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும்போது, அது அதன் முதல் மூச்சை, முதல் உணவை, முதல் சக்தியை தொப்புளிலிருந்து பெறுகிறது. அதனால்தான் பிறந்த பிறகும் தொப்புள் நம் விதியையும் நம் வாழ்க்கையையும் நேரடியாக பாதிக்கிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் தொப்புள் உடலின் முக்கிய நுழைவாயிலாகக் கருதப்படுகிறது. ஒரு வீட்டின் சுத்தமான மற்றும் சரியான திசையில் அமைக்கப்பட்ட பிரதான கதவு நேர்மறை ஆற்றலை வரவேற்பது போல, உடைந்த அல்லது அழுக்கு கதவு எதிர்மறை ஆற்றலை வரவேற்கிறது. அதேபோல் தொப்புளும் முக்கியமானது. அது சமநிலையற்றதாக இருந்தால், அழுக்காக இருந்தால் அல்லது ஆற்றல் ஓட்டம் இல்லாமல் இருந்தால், ஒருவர் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அது நிலைக்காது. இப்போது கேள்வி எழுகிறது, தொப்புளை எவ்வாறு சமநிலைப்படுத்த முடியும்? அதை எவ்வாறு ஆற்றலால் நிரப்ப முடியும்? மேலும் லட்சுமி தேவியை ஈர்க்க அதை எவ்வாறு பயன்படுத்தலாம்? இந்த ரகசியத்தை இன்று விரிவாக பகிர்ந்து கொள்வோம். ஒருவரின் வாழ்க்கையில் வறுமை பரவினால், வறுமை அவர்களின் வீட்டை பிடித்துக் கொண்டால், நிதி நெருக்கடிகள் மீண்டும் மீண்டும் எழுந்தால், முதல் தீர்வு படுக்கைக்கு செல்வதற்கு முன் தொப்புளில் 3 சொட்டு தூய கடுகு எண்ணெயை பூசுவதாக வேதங்கள் கூறுகின்றன. கடுகு எண்ணெய் எளிமையானதாகத் தெரிகிறது, ஆனால் அது நம்பமுடியாத சக்தியை கொண்டுள்ளது. இது உடலின் நரம்புகளை வெப்பப்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிர்மறை சக்தியையும் சிதறடிக்கிறது. இந்த எண்ணெய் தொப்புளில் ஊடுருவும்போது, செல்வத்தை தடுக்கும் தடைகளை அது உடைக்கிறது. இந்த தீர்வு படிப்படியாக வீட்டிற்கு செழிப்பை தருகிறது என்று பலர் நம்புகிறார்கள். சிக்கிய பணம் திரும்பும், செலவுகள் தானாகவே குறையும். இவ்வளவு எளிமையான தீர்வையும், இவ்வளவு ஆழமான விளைவையும் கற்பனை செய்து பாருங்கள். அதனால்தான் பாட்டி எப்போதும், உங்கள் தொப்புளை பார்த்துக் கொள்ளுங்கள், அதில் எண்ணெய் தடவுங்கள், அதை உலர விடாதீர்கள் என்று கூறுவார்கள். இந்த பாரம்பரியம் ஆரோக்கியத்திற்காக மட்டுமல்ல, லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறுவதற்கும் ஆகும். உங்கள் தொழிலை வளர்க்க, உங்கள் வேலையில் பதவி உயர்வு பெற அல்லது உங்கள் தேக்கமடைந்த செல்வத்தை மீட்டெடுக்க விரும்பினால், மற்றொரு தீர்வு தூய நெய். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு செல்வதற்கு முன், உங்கள் தொப்புளில் 3 முதல் 4 சொட்டு தூய பசு நெய்யை ஊற்றி லட்சுமி தேவியை நினைவில் கொள்ளுங்கள். வேதங்களில் தூய நெய் அமிர்தமாக கருதப்படுகிறது. இது வீரியம், பிரகாசம் மற்றும் லட்சுமியின் ஆற்றலைக் கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. தொப்புளில் பூசும்போது, அது நேரடியாக ஒருவரின் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறது. கடினமாக உழைப்பதாக கூறிக்கொள்ளும் ஆனால் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்க வேண்டும். அதேபோல் வீட்டிற்குள் பணம் வந்து தங்கவில்லை என்றால், அதாவது அது பாக்கெட்டை அடையும் முன், அதைச் செலவழிப்பதற்கான ஏதேனும் சாக்குப்போக்கு எழுந்தால், தொப்புளில் தேங்காய் எண்ணெயை தடவவும். தேங்காய் லட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது, மேலும் அதன் எண்ணெய் நிலைத்தன்மையை கொண்டுவருகிறது. தொப்புளில் தேங்காய் எண்ணெயை பூசும்போது, செல்வத்தின் வருகை நிலையானதாகிறது. செழிப்பு நிறுத்தப்படுகிறது, மேலும் வறுமை படிப்படியாக வீட்டிற்குள் நுழைவதை நிறுத்துகிறது. ஒரு நபர் அதிகரித்து வரும் கடனால் சுமையாக இருந்தால், அவர்கள் சிறந்த முயற்சிகள் எடுத்தாலும், அதை அவர்களால் செலுத்த முடியாவிட்டால், அவர்கள் தொப்புளில் சில துளிகள் கற்பூர எண்ணெயை பூச வேண்டும். கற்பூரம் தூய்மையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இது எதிர்மறை சக்திகளை அகட்டி தடைகளை அழிக்கிறது. இது தொப்புள் வழியாக உடலுக்கு வழங்கப்படும் போது, அது படிப்படியாக நிதி சிக்கல்களை குறைத்து, கடனிலிருந்து நபரை விடுவிக்கிறது.
இப்போது வீனஸ் கிரகத்தை வலுப்படுத்த மற்றொரு தீர்வு பரிந்துரைக்கப்படுகிறது. வீனஸ் செழிப்பு, செல்வம், அழகு மற்றும் மகிழ்ச்சியின் காரணியாக கருதப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால், அது அதே விளைவையே ஏற்படுத்தும். நிதி ஸ்திரத்தன்மை இழக்கப்படுகிறது, திருமண பிரச்சினைகள் எழுகின்றன, முன்னேற்றம் தடைபடுகிறது. இதுபோன்ற சமயங்களில் வெள்ளிக்கிழமை இரவு தூங்குவதற்கு முன் தொப்புளில் 3 சொட்டு ரோஜா எண்ணெயை வைக்க வேண்டும். ரோஜா அன்பு மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் அதன் எண்ணெய் சுக்கிரனை பலப்படுத்துகிறது. சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது ஈர்ப்பு, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு தானாகவே வாழ்க்கையில் நிலைபெறும். தொப்புள் என்பது நம் உடலில் உள்ள முழு பூமியின் மையத்துடன் இணைக்கப்பட்ட புள்ளி என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. பூமியின் மையம் அனைத்து திசைகளையும் சமநிலைப்படுத்துவது போல, தொப்புள் நமது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் சமநிலைப்படுத்துகிறது. தொப்புள் சமநிலையில் இருந்தால் வீட்டில் செழிப்பு, ஆரோக்கியம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி அனைத்தும் ஒன்றாக வரும். ஆனால் அது சமநிலையற்றதாக மாறினால், ஆசீர்வாதங்கள் மறைந்து வறுமையின் நிழல் தத்தளிக்கிறது. எனவே தங்கள் வாழ்க்கையிலிருந்து வறுமையை நீக்க விரும்பும் எவரும் ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் இந்த எளிய தொப்புள் தியானத்தை செய்ய வேண்டும். எண்ணெய் ஊற்றும்போது லட்சுமி தேவியை மனதளவில் நினைவில் கொள்ளுங்கள். வறுமையின் இருள் உங்கள் தொப்புள் வழியாக விரட்டப்படுவதாகவும், லட்சுமி தேவியின் ஒளி உங்கள் வீடு முழுவதும் பரவுவதாகவும் கற்பனை செய்து பாருங்கள். இந்த சிறிய நடவடிக்கைகளை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் செய்யும்போது, அவற்றின் பலன்கள் அற்புதம். பலர் இவை மிகவும் எளிமையான நடவடிக்கைகள் என்று கூறுகிறார்கள். இவ்வளவு சிறிய செயல் உண்மையில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா? பதில் ஆம், எளிய நடவடிக்கைகள் பெரும்பாலும் மிகப்பெரிய அற்புதங்களை செய்கின்றன. தொப்புள் உடல் முழுவதும் 400க்கும் மேற்பட்ட நரம்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதில் எண்ணெயை ஊற்றும்போது, எண்ணெய் உடல் முழுவதும் நரம்புகள் வழியாகவும், ஆற்றல் மையங்களிலும் பரவுகிறது. அதனால்தான் இது அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நண்பர்களே, நீங்கள் உண்மையிலேயே வறுமையிலிருந்து விடுபட விரும்பினால், லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வசிக்க விரும்பினால், இன்றே இந்த வைத்தியங்களை மேற்கொள்ளத் தொடங்குங்கள். அவை கடினமானவை அல்லது விலை உயர்ந்தவை அல்ல. உங்களுக்கு தேவையானது உங்கள் நம்பிக்கை மற்றும் வழக்கமான தன்மை மட்டுமே. ஒவ்வொரு இரவும் உங்கள் தொப்புளை தியானியுங்கள். அதில் தூய எண்ணெயை ஊற்றி, லட்சுமி தேவியை மனதளவில் பிரார்த்தனை செய்யுங்கள். படிப்படியாக பல ஆண்டுகளாக தடைபட்டிருந்த பணிகள் முடிவடையத் தொடங்குவதை நீங்கள் கவனிப்பீர்கள். பெரும் சுமையாக மாறிய கடன்கள் தீரத் தொடங்குகின்றன. மேலும் உங்கள் பாக்கெட்டில் பணம் குவியத் தொடங்குகிறது. முடிவில் தொப்புள் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறைக்கப்பட்ட புதையல் என்று நான் கூறுவேன். சரியாக பயிரிட்டால் வறுமையை என்றென்றும் விரட்டலாம். மேலும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டை ஒருபோதும் காலியாக விடமாட்டார்.
நண்பர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் பொது நலனைக் கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் ஜோதிடம் மற்றும் மதத்திலிருந்து தீர்வுகளை முயற்சிக்கவும். எங்கள் வீடியோவின் நோக்கம் உங்களுக்கு நல்ல ஆலோசனையை வழங்குவதாகும். இது தொடர்பாக நாங்கள் எந்தவிதமான கூற்றுகளையும் கூறவில்லை. சரி நண்பர்களே, இன்றைய எங்கள் வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்து பிரிவில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள்.